எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மாம்பழ சீசன் இல்லையா, இந்த மாம்பழத்தை வச்சுண்டு மாம்பழ சர்பத் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். முக்கியமாக அதில் வெள்ளை சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல. அதே போல் க்ரீம்லாம் வேணுங்கிற அவசியம் இல்லை. அரை லிட்ரு பால், ரெண்டு மாம்பழம், அவ்வளோதான். இதை வச்சுட்டு சில ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ணோம்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த மாம்பழ ஷர்பத் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த மாம்பழ ஷர்பத் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. மாம்பழ ஷர்பத் செய்யறதுக்கு ரெண்டு மாம்பழம் எடுத்துகிட்டு இருக்கேன். இது என்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா செந்தூரம் அப்படிங்கிற வெரைட்டி. நல்லா வாசனையாக இருக்கும். எந்த வெரைட்டி மாம்பழம் வேணால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நல்லா பழுத்து இருக்கணும், அவ்வளோதான். ஒரு சின்ன கரண்டி ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கரண்டிலன்னா நம்ம பழங்களை அழகாக ரவுண்டாக கட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கரண்டி விற்கிறது, ஸ்பூனுன்னு சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணலாம். எல்லா பழமுமே கட் பண்ணலாம். அதாவது தர்பூசணிலேருந்து எல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணால் நம்ம கார்னிஷ் பண்ணுறதுக்கு இதை நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடலாம். இப்போ அடுத்தது இந்த மாம்பழத்தை வந்து சின்ன சின்னதாக கத்தியில் கட் பண்ணி அப்படியே நம்ம எடுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஸ்பூனால் எடுக்கலாம். உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படி வேணால் எடுக்கலாம். நல்லா பழமாக இருந்தது அப்படின்னா தோலை தவிர நல்லா சதப்பத்து முழுக்க நம்ம வடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு மாம்பழத்துலேயும் அந்த மாம்பழத்தோட பல்ப்பை மட்டும் நல்லா தனியாக பிரித்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணும். இதையும் வச்சுருக்கணும். நம்ம சின்ன சின்னதாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு மாம்பழம் எடுத்து வச்ச பாருங்க, அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் சப்ஜா விதை அதையும் நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இதே நீங்கள் பாதாம் பிசின் சேர்க்குறதா இருந்தால் முதல் நாள் ராத்திரியே கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஊற வைக்கணும். சப்ஜா விதை அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கிறேன். அதில் அது பாருங்கள், ரெண்டு டீஸ்பூன் வறுக்காமல் இருக்கிற சேமியா, வறுத்த சேமியா தேவையில்லை, வறுக்காமல் இருக்கிறது தான். இதை ட்ரையாக எண்ணெயோ நெய்யோ சேர்க்காம ட்ரையாக ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஒரு நூறு எம்எல் தண்ணி விட்டு இதை நம்ம முதல்ல வேக வச்சுக்க போகிறோம். பாருங்கள், ஓரளவு கலர் சேஞ்ச் ஆன அப்புறம் ஒரு நூறு எம்எல் தண்ணி விட்டு வேக வைக்கிறேன். இந்த சேமியா வெந்துன்னு இருக்கிற டைம்லேயே சுகர் நம்ம சேர்க்க போகிறதில்ல, கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்க போகிறதில்ல. அதுக்காக ஒரு அரை கப்பு வெல்லத்தை நம்ம தண்ணி விட்டு நல்லா கரையை விட்டு வடிகட்டிக்கலாம். இதை தான் நம்ம மாம்பழத்து கூட ஸ்வீட்டுக்காக சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த டைமில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சேமியா வெந்தெடுத்து பக்கத்தில் வெல்லம் வந்து கரைஞ்சின்னு இருக்கு. இப்போ நான் அரை லிட்ரு பாலை வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். இந்த பாலில் ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் அப்படின்னு கடையில் விற்கிது. இதில் மேங்கோ ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். இல்லை நார்மல் வெண்ணிலா ஃப்ளேவர் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லையா கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு ஆப்ஷன் இருக்குது, எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கஸ்டர்ட் பவுடரில் மேங்கோ ஃப்ளேவர் எடுத்துட்டு ஒரு ரெண்டு கரண்டி பால் விட்டு நல்லா கரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது, நல்லா இதை கரைச்சிக்கலாம். மீதி இருக்கிற பாலை அந்த சேமியா வெந்துன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேமியாவோடையே இதை சேர்த்துடணும். சேர்த்துட்டு கையோட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த மேங்கோ ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடரையும் சேர்த்துட்டு சிம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கறதுனால டக்குன்னு உங்களுக்கு அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் சிம் ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சுட்டு கைவிடாமல் கிளறணும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடும். இந்த மாதிரி திக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம முதல்ல அடுப்பை நிறுத்திட்டு சூடு ஆற விடலாம். இந்த சமயத்தில் வெல்லமும் கரைஞ்செடுத்து சூடாக இருக்குது, ரெண்டுமே சூடு ஆறுறதுக்கு வெயிட் பண்ணலாம். இப்போ சூடு ஆறின டைமில் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழத்தை சேர்த்துட்டு கரைச்சி வச்சுருக்கிற வெல்லம் இது கூட கொஞ்சமாக ஐஸ் க்யூபும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வெல்லத்தை இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டிக்கோங்க. ஒரு அஞ்சாறு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சின்னு வரப்போ அப்படியே கெட்டியாக பல்ப்பு இருக்கும், மேங்கோ பல்ப்பு ஜூஸாக இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கஸ்டர்ட் பவுட்ரு சேர்த்து அந்த சேமியாவும் நல்லா சூடு ஆறிடுத்து. இனிமேல் நம்ம அடுப்பில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம அரைச்சின்னு வந்திருக்கிற மாம்பழ பல்ப்பு கூட அந்த கஸ்டர்ட் மிக்சியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லமும் ஆல்ரெடி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த பழங்களை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஊற வச்சுருக்கிற அந்த சப்ஜா விதையை சேர்த்துக்கலாம். என்னடா இவ்வளோலாம் கஷ்டமாக இருக்கே, பேசாமல் பழத்தை நறுக்கி சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடித்தா பத்தாதான்னு நினைக்காதீங்க. இப்படிலாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு பதினஞ்சு ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப திக்காக இல்லாமல் ஒரு ஜூஸ் அளவுக்கு இருக்கணுங்கிறதுக்காக. ஊற வச்ச சப்ஜா விதை நம்ம நம்ம இஷ்டம் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். இந்த ஐஸ் க்யூப்லாம் நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம சர்விங் பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற அந்த ரவுண்ட் ரவுண்டாக குண்டு குண்டாக நான் இந்த மாம்பழத்தை கட் பண்ணேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பீஸாக கூட நீங்கள் கட் பண்ணி போடலாம். இப்படி தான் போடணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், ஐஸ் க்யூப் எல்லாம் நல்லா உருகிடுத்து. இது கூட கொஞ்சம் கார்னிஷ்க்கு நான் என்ன பண்ண போகிறேன், நட்ஸ் எல்லாம் சேர்க்குறேன். பாருங்கள், கொஞ்சமாக முந்திரி, பாதாம், பிஸ்தா எடுத்துகிட்டு இருக்கேன். இதுவுமே சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இதுக்கு இதை வந்து சின்ன சின்ன பீஸ் பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி விற்கிது. அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன், ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்படியே நம்ம எல்லா நட்ஸையும் போட்டு இப்படி திருப்பி விட்டோம்னா அப்படியே செதில் செதிலாக சின்ன சின்னதாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும். இதே மாதிரி முந்திரி, இப்போ அடுத்தது பாதாம் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றுமே நான் அப்படி திருப்புறப்ப பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக வருதுன்னு சொல்லி. நம்ம கத்தியில் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. அதே போல் பிஸ்தா, இதுவும் இதே மாதிரி நறுக்கிக்கிறேன். மேலே நம்ம தூவுனா மாதிரி போட்டோம்னா உங்களுக்கு அப்படியே சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணிவிட்டு நம்ம சில்லுன்னு டம்ளரில் சர்வ் பண்ணலாம். இது கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு பேர் வரைக்கும் குடிக்கலாம். அரை லிட்ரு பால், ரெண்டு மாம்பழம் எடுத்துட்டதுக்கு பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு மேலே எனக்கு அந்த மாம்பழ ஷர்பத் கிடச்சிருக்கு. ஒரு இரநூறு எம்எல் டம்ளரில் நம்ம சர்வ் பண்ணால் நிறைய பேருக்கு கொடுக்கலாம். சில்லுன்னு இருக்கும், உடம்புக்கு நல்லது. வெறுமனே மாம்பழத்தை பழமாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கெஸ்ட்டு வந்தால் அவங்களுக்கும் இந்த மாதிரி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் பர்ஃபெக்டாக மாம்பழ ஷர்பத் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.